சமூக வலைத்தளங்களில் ஃபாரின் இன்ஃப்ளூயன்சஸ் மத்தியில் ட்ரெண்டாக இருக்க விஷயங்களில் ஒன்று ஜெண்டர் ரிவீலிங். அதே பாணியை பின்பற்றி ஜெண்டர் ரிவீல் பண்ணி சிக்கலில் சிக்கியிருக்காரு தமிழ்நாட்டை சேர்ந்த பிரபல youtuber irfan. ஃபுட் பிளாக்ஸில் மட்டுமே பெரும்பாலும் கான்சென்ட்ரேட் பண்ணி 4.28 மில்லியன் ஃபாலோவர்ஸோட பெரும் யூடியூப் சேனலாக உருவாகி இருக்க irfan views மூலமாக பிரபலமானவர் தான் irfan. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ஆலியா என்கிற பெண்ணை திருமணம் செஞ்சாரு irfan. அந்த திருமண நிகழ்வை கூட தன்னோட யூடியூப்ல போஸ்ட் பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில தான் கடந்த 2 நாட்களா irfan வெளியிட்ட வீடியோஸ் அவரை பெரும் சிக்கல்ல மாட்டி விட்டுருக்கு. கடந்த 18ஆம் தேதி துபாயில இருக்க ஆஸ்டர் மருத்துவமனையில கர்ப்பமா இருக்க தன்னோட மனைவிக்கு பிறக்க இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்கிறத தெரிஞ்சுக்க ஸ்கேன் செய்யப்பட்டதை வீடியோவா அப்லோட் பண்ணியிருந்தாரு. தொடர்ந்து அடுத்த நாளே ஒரு 23 நிமிட பார்ட்டி வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தாரு irfan. வெளிநாட்டு பாணியில களை கட்டின அந்த ஜெண்டர் ரிவீலிங் பார்ட்டியில தங்களுக்கு பிறக்க போறது பெண் குழந்தைன்னு அறிவிச்சிருந்தாரு irfan. இதனால ஒட்டுமொத்த குடும்பமும் தங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதும் அந்த வீடியோல பார்க்க முடிஞ்சது. இருந்தாலும் இந்த வீடியோக்கள்ல இந்திய மருத்துவமனைகள்ல ஸ்கேன் சென்டர்ல பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணான்னு சொல்ல மாட்டாங்க, அதை தெரிஞ்சுக்க நினைக்கிறது தவறுன்னு பதிவு பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில என்னதான் அவர் துபாய்க்கு போய் தனக்கு பிறக்க போகும் குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்கிட்டு வந்திருந்தாலும் அதை இந்தியால இருந்தபடி சமூக வலைதளங்கள்ல அறிவிச்சிருக்கிறதால இர்ஃபானுக்கு நோட்டீஸ் அனுப்ப முடிவு செஞ்சிருக்கு தமிழ்நாடு மருத்துவத்துறை. அது மட்டும் இல்லாம அவர் மேல நடவடிக்கை எடுக்கவும் காவல்துறைக்கு பரிந்துரை செய்திருக்கு. 1994க்கு முன்னாடி வரை இந்தியால கருவுல உள்ள குழந்தையோட பாலினத்தை குடும்பத்தினருக்கு மருத்துவமனைகள் தெரிவிக்கிறது சாதாரணமா தான் இருந்துச்சு. ஆனா பெண் சிசு கொலைகள் தொடர்ந்து அதிகரிச்சதை அடுத்து இந்த குற்றங்களுக்கு என் கார்டு போட 1994ல ப்ரீநேட்டல் டயக்னோஸ்டிக் டெக்னிக்ஸ் மற்றும் பிரிவென்ஷன் ஆஃப் மிஸ்யூஸ் ஆக்ட் கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ இந்த சட்டத்தின்படி பெண் சிசு கொலை குற்றங்களை தடுக்கிறதுக்கு இந்தியாவில் பிறக்க போகும் குழந்தையோட பாலினத்தை வெளிப்படுத்தாம இருக்கதை ஸ்ட்ராங்கா பின்பற்றி வராங்க மருத்துவமனைகள். ஆனா இந்த நிலையில வெளிநாட்டுல குழந்தையோட பாலினத்தை டெஸ்ட் பண்ணிட்டு வந்து அதை இந்தியாவில பார்ட்டி வச்சு அறிவிச்சதுதான் இர்ஃபானுக்கு பெரும் சிக்கலா இப்ப மாறி இருக்கு.